வணக்கம். ஸோ என்னோட N T R R B Group D twenty nineteen எக்ஸாமோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ். ஸோ அதுக்கு thanks. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் this எக்ஸாமை நீங்கள் வந்து இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க, கிளியர் பண்ணணுன்ட்டு என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னா அதை வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா strategy தான். ஸோ வந்து எக்ஸாம் டேட் எப்போ நமக்கு அப்படின்றது வந்து இன்னும் ஒரு கன்ஃபியூஷனாகவே போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து அவங்க நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆகஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வந்து கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஆகஸ்ட் நடக்க வேண்டிய சிஜிஎல் எக்ஸாம் தள்ளி போயிடுச்சு. என்டிபிசியோட டேட்டு வந்து September ten something ten to eleven வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இந்த டென் டேஸில் வாய்ப்பே இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு டென் டேஸில் வந்து எப்படியும் சிஜிஎல் எக்ஸாம் நடக்கும், C G L twenty twenty five exam நடக்கும். அதனால வந்து செப்டம்பரில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அக்டோபரில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் குரூப் டி எக்ஸாம். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக நிறைய பேர் எழுதுவாங்க. உங்களுக்கு வேகன்சி தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அஃபிஷியல் வேகன்சியே தேர்ட்டி டூ கே, இது வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் குரூப் டிக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து உங்களுக்கு சிலபஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும். சிலபஸில் என்ன இருக்குது, நம்ம என்ன படிக்கணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இப்போ நான் இது வரைக்கும் நான் ஒழுங்காக படிக்கலை, இனிமேல் நான் ஒழுங்காக படிக்கணும்னு நினை நினைக்கிறீங்க அப்படின்னா இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வந்து முதல்ல ரீசனிங் இருக்கும், மேக்ஸ் இருக்கும். இப்போ முன்னாடி வந்து ஜிகே ஜிஎஸ்ன்னு கொடுத்துருவாங்க. இப்போ வந்து சயின்ஸு அப்புறம் வந்து ஜிகே. ஸோ ரீசனிங் முப்பது கொஸ்டின், மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், சயின்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ பேலன்ஸ் இருக்கிறது வந்து ஜிகே கொஸ்டின்ஸ். ஸோ இதில் வந்து current affairs, history, polity, geography, economics எல்லாமே வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்மார்ட்டாக படிக்கணும் அப்படின்னா ஸோ நான் ஒரு சில க்ரைட்டீரியா சொல்கிறேன். இந்த நீங்கள் இந்த strategy ஃபாலோ பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினராக இருக்கக்கூடாது. இப்போ தான் நான் படிக்கவே வரேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு பேசிக்ஸே தெரியாது. ஸோ இந்த பேசிக்ஸில் நீங்கள் என்னென்னு படித்தா தான் உங்களுக்கு வந்து இந்த நாற்பது நாளில் வந்து நாற்பது நாள் என்ன கணக்கு சொல்கிறேன்னா இப்போ ஆகஸ்ட் டுவெண்ட்டிலேருந்து எடுத்துக்கிறேன். August twenty two, September thirty. So கிட்டத்தட்ட நமக்கு ஃபார்ட்டி டேஸ் தான் இருக்குது. ஆக அக்டோபரில் எப்போனாலும் எக்ஸாம் வருதுன்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபார்ட்டி டேஸில் கண்டிப்பாக வந்து சிலபஸ் கவர் பண்ணுறதுலாம் சாத்தியமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிகினராக இருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் எக்ஸாம் படிங்க. அப்படி நான் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை பேசிக்ஸை வந்து எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஸோ நான் ஒரு ஸ்மார்ட் strategy சொல்கிறேன். இப்போ இதில் வந்து வெயிட்டேஜ் எதுக்கு அதிகமாக இருக்குது இந்த சப்ஜெக்ட்ஸில் பார்க்குறப்ப, ஸோ ரீசனிங், மேக்ஸ் இது ரெண்டில் வந்து நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சப்ஜெக்டையும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரீசனிங் ப்ளஸ் மேக்ஸ். ஸோ இது மொத்தம் மொத்தம் ஐம்பத்தஞ்சு question. So last time vacancy வந்து தமிழ்நாட்டுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் சம்திங் தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் இதில் ஃபுல் மார்க் வாங்குறீங்கன்னு அசியூம் பண்ணிக்கிட்டாலுமே உங்களுக்கு வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இதிலே கிடச்சிது. கண்டிப்பாக சயின்ஸ் ஜிகேல நம்மளால் ஒரு பத்து பதினஞ்சு கொஷின் எக்ஸ்ட்ராவே போட முடியும். நான் ஒரு அசம்ஷனுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து எப்போயுமே எந்த எக்ஸாமுக்கு படித்தாலுமே அக்யூரசி அப்படின்றது முக்கியம். அக்யூரசி என்னென்னா பத்து கொஸ்டின் போட்டால் பத்து கொஸ்டினுமே கரெக்டாக இருக்கணும். பத்து கொஸ்டின் போட்டால் ஒம்பது கொஸ்டின் கரெக்டாக இருக்கணும். பத்து கொஸ்டின் போட்டு அஞ்சு கொஸ்டின் கரெக்டாகி அஞ்சு கொஸ்டின் தப்பாகிறது வந்து அக்யூரஸியே கிடையாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அட்டன் பண்ணுறதுல கரெக்டாக அட்டன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இல்லாட்டி இப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு one point three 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 mark போகும். ஸோ நெகட்டிவ் நெகட்டிவ் மார்க்குன்றது இப்படி தான் வந்து விளையாடும். அதனால் இந்த ஃபார்ட்டி டேஸ் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா என்டிபிசி ஏஎல்பி எக்ஸாம் முடிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதோட ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த எல்லா ரீசனிங் ப்ளஸ் மேக்ஸ் கொஷின்ஸையும் நீங்கள் சால்வ் பண்ணணும். இந்த ஃபார்ட்டி டேஸில் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சால்வ் பண்ணுங்கள். பிடிஎஃப்ஸ் இருக்குது. அது போக டெக்ஸ்ட் புக் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை வந்து டெஸ்ட்டாகவே அப்லோட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் டெஸ்ட்டே போட்டு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு கொஷின் பேப்பரே எடுத்து சால்வ் பண்ணுறீங்க, என்டிபிசி கொஷின் பேப்பரே எடுத்து சால்வ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து நூறு கொஷின் இருக்குது. இந்த ஃபார்ட்டி டேஸில் நீங்கள் தேர்ட்டி டேஸ் வந்து கரெக்டாக டெய்லி ஒரு டெஸ்ட்டுன்னு போட்டிருந்தாலே உங்களால் thirty thou three thou three thousand questions வந்து போட்டிருக்க முடியும். கண்டிப்பாக இதுலேருந்து நம்மளால் ஒரு எழுபதுலேருந்து எண்பது கொஷின் அட்டன் பண்ண முடியாதா? நிறையவே அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரீசனிங் மேக்ஸை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அக்யூரேட்டாக ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட செலெக்ஷன் வந்து உறுதியாகிட்டே வரும். ஸோ இப்போ வந்து நீங்கள் இதில் ஐம்பத்தஞ்சு கொஷின் இருக்குது, ஐம்பது கொஷின் தான் உங்களால் அட்டன் பண்ண முடியுது. இதில் நீங்கள் நாற்பத்தஞ்சு கொஷின் கரெக்டாக போட்டாலுமே இன்னும் வந்து உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த நாற்பத்தஞ்சுன்றது ந பெரிய மார்க். இதுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அக்யூரசி மெயின்டைன் பண்ணுன்றது ஆல்ரெடி நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களோட ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வந்து ரீசனிங் ப்ளஸ் மேக்ஸாக தான் இருக்கணும். இதுதான் வந்து ஒரு ஸ்மார்ட் அப்ரோச்சாக இருக்கும். ஜிகே படிக்கலாம், பட் ஜிகே எங்கேருந்து கேட்பாங்க, எப்படி கேட்பாங்கன்றது தெரியாது. சயின்ஸும் அதே மாதிரி தான். பட் ரீசனிங் மேக்ஸ் எல்லாமே ஒரு ஃபார்முலா மாதிரி தான். நம்ம இப்படி போட்டால் இப்படி வரும்ன்றது நமக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் தெரியும். ஸோ அதனால் இது வரைக்கும் நீங்கள் இதை பண்ணலன்னா இப்போ இப்போ இருந்து இந்த ரீசனிங் மேக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. மினிமம் வந்து செக்ஷனல் டெஸ்ட்டோ மார்க் டெஸ்ட்டோ உங்களுக்கு வந்து one one and half hour time இருக்குது. நைன்ட்டி மினிட்ஸ், எஸ்எஸ்சி மாதிரி சிக்ஸ்டி மினிட்ஸ் கிடையாது, நைன்ட்டி மினிட்ஸ். ஸோ நீங்கள் பொறுமையாக, நீங்கள் அவசர அவசரமாக போகணும்னு அவசியம் கிடையாது, பொறுமையாக அக்யூரேட்டாக போகணும். ஒரு கொஷின் போட்டால் அது ஒரு ஒரு கொஷினும் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு மார்க் டெஸ்ட் போடுங்க.
அப்போனா ஐம்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு மினிமம் வந்து நூற்றி பத்து கொஷின் உங்களால் ரீசனிங் ப்ளஸ் மேக்ஸ் பார்க்க முடியும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா ஃபார்ட்டி டேஸில் கண்டிப்பாக மேக்ஸில் ரீசனிங்கில் உங்களால் மேக்ஸிமம் ஸ்கோரை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னிலேருந்து இதை வந்து ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் ஆப் வச்சுருந்தா குவிஸாக போட்டாலும் சரி, டைமிங் வச்சுட்டு பிடிஎஃப் வச்சு சால்வ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக மினிமம் ரெண்டு previous year question N T P C, A L P, ஏஎல்பியில் வந்து கொஞ்சம் கொஷின்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ என்டிபிசியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரெண்டுமே சிமிலராக இருக்கும். குரூப் டியும் என்டிபிசியோட கொஷின்ஸும் சிமிலராக இருக்கும். ஸோ என்டிபிசி கொஷின் நாற்பத்தி ஏழு செட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி ஃபோரோட நாற்பத்தி ஏழு செட்டு இருக்குது. ஸோ அந்த நாற்பத்தி ஏழு செட்டையுமே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக இதில் இருக்க அப் டு டேட் கொஷின்ஸை வந்து ஃபுல்லாக சால்வ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் சால்வ் பண்ணுறீங்கள, இப்போ என்டிபிசியில் ரீசனிங்கும் மேக்ஸும் சேர்த்து அறுபது கொஷின். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து கரெக்டான கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அப்புறம் ராங் கொஷின்ஸ்ன்னு இருக்கும். ஸோ கரெக்டாக இருந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் அந்த டைமிங்கில் உங்களால் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும். ஸோ இந்த ராங் கொஷின்ஸ் இருக்குல்ல, இதை வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கோங்க. ஸோ நோட்ஸ் போட்டு எரர் நோட்டுன்னு வச்சுக்கிட்டு இதை மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும். ஸோ ஃபுல்லாக எழுத முடியாதுனாலும் இந்த டெஸ்ட்டில் வந்து இத்தனாவது கொஷின் அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நான் கொஷின்ஸை எழுதி அதோட சொல்யூஷன்ஸை வந்து நான் போட்டு வச்சுக்கிறேன்னா ரொம்ப நல்லது. இது எப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த ராங் ஆகிற டாபிக் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the topic உங்களோட வீக் ஏரியாஸாக இருக்கும். ஸோ இந்த வீக் ஏரியாஸை நீங்கள் திரும்பி திரும்பி ரிவிஷன் பண்ணி ஸ்ட்ராங் ஏரியாஸாக கன்வெர்ட் பண்ணணும். அதுதான் வந்து இந்த நாற்பது நாள் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ டெஸ்ட்டு போட போகிறீங்க, உங்களோட வீக் ஏரியாஸ் என்னென்னு கண்டுபிடிக்க போகிறீங்க, அதை நீங்கள் என்னென்னு ப ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிவிட்டு அதை ஸ்ட்ராங் பண்ண போகிறீங்க. இதுதான் வந்து உங்களோட பேசிக் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். ஸோ இதுதான் மேக்ஸுக்கும் ரீசனிங்கும் நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டேஸ். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லது. இதே தான் நீங்கள் இப்போ என்டிபிசி படிச்சுட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க, ப்ரிலிம்ஸ் நான் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன், கிராஜுவேட் எக்ஸாம் மெயின்ஸுக்கு படிக்க போகிறீங்கனாலுமே இந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்களும் சால்வ் பண்ணி பாருங்கள். Not only group D, N T P C படிக்கிறவங்களுக்கு தான், ரயில்வே எக்ஸாம் அப்படின்னு படிக்கிறவங்களுக்குமே இதுதான். நீங்கள் இந்த மேக்ஸையும் ரீசனிங்கையும் எவ்வளோக்கு எவ்வளோ அச்சீவ் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஹை மார்க் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. இப்போ இதுக்கப்புறம் வந்து சயின்ஸு. ஸோ ஏன் நான் ஜிகே விட்டுட்டு சயின்ஸுக்கு வரேன்னா, சயின்ஸுக்கு தான் ஜிகேலே வந்து வெயிட்டேஜ் அதிகம். ஸோ இருபத்தஞ்சு கொஷின்ஸ். ஸோ தெரியும் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக் கான்செப்டை படிங்க. ஃபஸ்ட்டு பேசிக் கான்செப்ட்ஸை படிங்க. பெட்டர் என்சிஆர்டியை ஒரு தடவை ரீட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து டைம் இருக்குமான்றது தெரில, பட் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதை ஒரு தடவை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரீட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி லூசன்ட்லேயே வந்து சயின்ஸுக்குன்னு தனி புக் இருக்குது, அதுவும் வந்து இப்போ எடுத்து படிக்கிறது கஷ்டம். ஸோ வந்து நீங்கள் நார்மல் லூசன்ட்டில் இருக்க சயின்ஸை ஒரு ரீட் பண்ணுங்கள், அரிஹண்டில் இருக்க சயின்ஸை ரீட் பண்ணுங்கள். எல்லாமே பேசிக் கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த பேசிக் கான்செப்டை படிச்சுட்டு P Y Q, N T P C, A L P, group D ஸோ ஏஎல்பி வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஒரு ஏஎல்பி நடந்திருக்கும். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒன்று நடக்குது. இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒன்று நடந்திருக்கும். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்துருச்சு. இந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்தது. இதெல்லாம் வந்து hundred set, nearly hundred set இருக்கும். இதில் இருக்க ப்ரீவியஸ் இயரில் இருக்க எல்லா சயின்ஸ் கொஷின்ஸுமே நீங்கள் மனப்பாடமாக வச்சுருக்கணும். ஸோ எப்படி கொஷின்ஸ் கேட்டாலுமே உங்களால் சொல்ல தெரியணும். இப்போ இதை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சில் ரிப்பீட்டட் கொஷின்ஸ் கண்டிப்பாக நிறையா இருக்கும். உங்களால் இருபது கொஷின் அசால்ட்டாக அட்டன் பண்ண முடியும். இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஸ்கூலில் கண்டிப்பாக சயின்ஸ் படிச்சிருப்போம். ஸோ பேசிக் உங்களுக்கு ஃபோர்ஸ்னால் என்ன, லைட்னா என்னன்றது தெரியும். ஸோ டேரெக்டாக நீங்கள் அதை பற்றி ஒரு சின்ன ரிவிஷன் பண்ணிவிட்டு, யூடியூப் வீடியோஸ் கூட நிறையவே இருக்கும், தமிழ்லேயே கூட இருக்கும். ஸோ அதை அப்படியே ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களால் நிறைய கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியும். ஸோ மற்ற சோர்ஸ், அந்த சோர்ஸ், இந்த சோர்ஸ், இந்த வீடியோ, அந்த கோர்ஸ் அப்படின்னு போகிறதுக்கு பதிலாக கையில் இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை எடுத்து நீங்கள் சால்வ் பண்ண ஆரம்பிங்க, படிக்க ஆரம்பிங்க. ஈவன் மக்கப் கூட பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கான்செப்ட் புரியலைன்னா கூட மக்கப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் இருந்தால் கொஷின்ஸ் வரப்போகுது, வேறு எங்கேருந்தும் கேட்க போகிறது கிடையாது. இதை தாண்டி அவன் கேட்டானா மிஞ்சி போனால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து கொஷின் எக்ஸ்ட்ரா வரும். பேலன்ஸ் பதினஞ்சு கொஷின் இதில் இருந்தால் வரப்போகுது ஷோர். ஏன்னா ஃபோர்ஸுன்றது மாறாது, ஃபோர்ஸோட ஃபார்முலான்றது மாறாது, அது எந்த இதுக்கு போனாலும் அதே தான். ஸோ இதில் இருக்க கொஷின்ஸ் எல்லாமே முக்கியமான கொஷின்ஸ். இதுக்கு இதில் நீங்கள் எவ்வளோ நீங்கள் படிக்கிறப்பே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொஷின் ரிப்பீட்டடாக இருக்குது ரிப்பீட்டடாக இருக்குது அப்படின்றது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. முடிஞ்சால் ஒரு நோட்ஸ் போட்டு எழுது எழுதி அதை உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க அடிக்கடி. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு கொஷின் பார்க்குறீங்கன்னா அந்த நூறு கொஷினுமே அடுத்த நாள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிவிட்டு அடுத்த தடவை படிங்க. ஸோ இந்த strategy ஃபாலோ பண்ணுங்கள் சயின்ஸ்க்கு. ஸோ இப்போ இப்போ எழுபத்தஞ்சு மார்க் முடிஞ்சிருச்சு, எழுபத்தஞ்சில் எண்பது மார்க் முடிஞ்சிருச்சு. ஸோ பேலன்ஸ் இருக்க ஜிகே இதில் என்ன வரும்னா current affairs, history, polity, geography, economics இந்த மாதிரி வரிசையாக இருக்கும். இதெல்லாம் வந்து பேசிக்காக என்ன படிக்கணுமோ படிச்சுட்டு போங்க. இதில் நான் வந்து நான் பெருசாக சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே மேஜராக வெயிட்டேஜ் இருக்க டாபிக்ஸ். ஸோ சயின்ஸ்னால் வந்து இப்படி தான் வரும் அப்படின்னு தெரியும். ஹிஸ்ட்ரி வந்து இப்போ எங்கேருந்து கேட்குறானே தெரியாது. எஸ்எஸ்சி எக்ஸாம்லாம் என்னென்னமோ கேட்டு வைக்கிறான். ஸோ என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா போதும். இப்போ நீங்கள் இதை படித்தே ஆகணும்னு அப்படிங்கிறீங்களா, ஜஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நான் சொன்னதுல இருந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் எடுத்து படித்தாவே போதுமானது, ரொம்ப அதிகமே போதுமானது. சரி சார், நீங்கள் பாட்டுக்கு சயின்ஸ்ன்றீங்க, ஜிகேன்றீங்க, மேக்ஸ்ன்றீங்க, ரீசனிங்ன்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் இதில் வந்து எந்த டாபிக்ஸை படித்தா என்னால் மேக்ஸிமம் மார்க் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்கன்னு வைங்க. இப்போ நீங்கள் அந்த டாப்பிக்கோட நேம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸு இல்லாட்டி ரீசனிங் இல்லாட்டி சயின்ஸ். ஸோ இந்த மூணு டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து அதிகமாக எந்தெந்த டாபிக்ஸ்லேருந்து கொஷின் வரணும் அப்படின்ற வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இப்போ இதுக்கு வந்து அதிகமான கமெண்ட் எதுக்கு வருதோ அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ மேக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் மேக்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா ஒரு மேக்ஸ் ஒரு நூறு கமெண்ட் வந்துச்சுன்னா ஃபஸ்ட் நான் மேக்ஸ்க்கு வீடியோ போட்டுறேன்.
ரீசனிங் அப்படின்னா ரீசனிங் வீடியோ போடுறேன், சயின்ஸ்னால் சயின்ஸ் வீடியோ போடுறேன். இல்லை மூணுமே நீங்கள் மேக்ஸ், ரீசனிங், சயின்ஸ் மூணுக்குமே வீடியோ வேணும் அப்படின்னீங்கன்னா நான் போட்டுறேன். ஸோ எதுக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருதோ அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து போடுறேன். எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போட்டுறேன். ஸோ ஒரு லைக் பண்ணிவிட்டு எந்த டாப்பிக்கில் உங்களுக்கு டாபிக்ஸ் வேணுன்றதை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நான் என்னென்ன டாபிக் சொல்கிறேன்னா, இப்போ இதுலேருந்து அதிகமான கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ற டாபிக்ஸ் தான் சொல்கிறேன். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். படிக்க ஆரம்பிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். பை.